18/5/2025 மீன ராசிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வகையிலேயே ஜென்மத்துக்கு உங்க வீட்டுக்கு வர்றார், ஜென்ம ராசியாக உங்க வீட்டுக்கு வர்றார். அப்ப ராகு பகவான் உங்க வீட்டுக்கு வருகிறார். பூரட்டாதி நட்சத்திரத்துல முதல்ல வர்றாரு. பூரட்டாதி நட்சத்திரத்துல வர்றாரு. அதுக்கடுத்து சுயசாரம் சதயத்துல இருக்காரு 2025 ஏழாவது மாசம் வரையும். அதுக்கடுத்து 2026ல அவிட்டத்துக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அவிட்டம் சாரம் மட்டும் கவனமா இருக்கணும். அப்போ உங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்கான்னு பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல ராகு உச்சமா, ஏன்னா சொந்த வீடு கிடையாது, உச்சமா ஆட்சியான்னு பாத்துக்கோங்க. எந்த சாரத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. இதே கும்பத்துல இருக்காரா, இல்ல மகரத்திலயும் அவிட்டம் இருக்குதுல மகரத்துல இருக்காரா, இதெல்லாம் கண்ணூற்றி பார்த்து கொள்ளணும். இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டா தான் நம்மளுடைய அந்த தாக்கங்கள் நமக்கு அதனுடைய நன்மை தீமையை தெரிஞ்சுக்கிற முடியும். அப்ப கும்பராசிக்கு கண்டிப்பாக விலங்கு சம்பந்தப்பட்டது, வனங்கள் சம்பந்தப்பட்டது, வனவிலங்குகள் சம்பந்தப்பட்டது, காடுகள் சம்பந்தப்பட்டது, மரங்கள் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, அதே மாதிரி சபதி சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, அந்த கலசங்கள் சம்பந்தப்பட்டது ஒர்க்குகள், ஏஜென்சி சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வர செங்கல் சம்பந்த, செங்கல் சூளை, தென்னங்கயிறு, தென்னம்பாலை, தெரிந்த தொல்லை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொல்லை தொட்டவனும் கெட்டான். நல்ல பழமொழி சொல்லியிருக்காங்க. இல்லைங்கய்யா, நாங்க 3 தலைமுறையா நாங்க தான் பார்த்துட்டு வர்றோம், எங்களுக்கு விட முடியல. அது எப்படி? உங்களுடைய ராசிக்கு சம்பந்தப்பட்ட தொழில் இருந்தா தான் நல்லா இருக்கும். எவ்வளவு லாபத்தை கொடுத்தாலும் அது தீரத்த முடியும். அதனாலதான் மிக கவனமாக கும்பராசி நேயர்கள் உங்க ஜென்மத்தில் இருக்கிறனால திருமண தடைகள் வரலாம், குழந்தை பாக்கியம் குறைவை கொடுக்கும், தொழில் வெளிநாட்டுக்கு நீங்க போயிடலாம். கும்பராசிக்காரவங்க வெளிநாட்டுக்கு உகந்த நேரம் இப்போ இந்த ராகு கேது பயிற்சியில கும்பராசிக்காரவங்க வெளிநாட்டுக்கு தாராளமா போகலாம். அதுலயே காற்று ராசி உங்களுக்கு நடக்கக்கூடியது சந்திர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சந்திர புத்தியா இருந்தா நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். ராகுவும் கேதுவும், ராகு திசையில கேது புத்தி இருந்தாலும் போகலாம், கேதுல ராகுவா இருந்தாலும் போகலாம், கரும்பாம்பு செம்பாம்பு எதுவா இருந்தாலும் போகலாம். அப்படியெல்லாம் சென்று வந்தா நிச்சயமாக கும்பராசி நேயர்களுக்கு இந்த கொஞ்சம் வெளிநாடு போனா அந்த கஷ்டங்கள் தெரியாது. அங்கெல்லாம் நம்ம ஊர்ல மாதிரி கோயில்ல போய் கும்பிட மாட்டோம் இல்லையா? வேலைக்கு போக வர, ஹோம் ஒர்க் பண்ண, குழந்தைகளை பார்க்க, ஜாப்புக்கு போக, இதுதான் பார்ப்போம். ஆனா இங்க இருக்கும்போது நமக்கு அந்த தாக்கங்கள் வந்துகிட்டு இருக்கும். அதனால கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய அந்த சாரத்தை கனெக்ட் பண்ணிக்கணும்.
அந்த 31/10 வரையும் பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். அதுக்கடுத்தது சதயமும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். அவிட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும். பகைசாரம் வரும்போது மட்டும் உங்க பகைசாரத்துல செவ்வாய் உங்க ஜாதகத்துல அட்டமாதிபதியா இருக்கக்கூடாது, ஆறாம் இடமா இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அட்டமாதிபதி ஜாதகம் சகலத்தையும் தோற்கடிக்கும். அடுத்தது ராகு கேது. உங்களுடைய ராசிக்கு கேது 7ல இருக்காரு. அப்ப குடும்பத்தை கெடுக்கிறது, குடும்பத்துல குறைய கொடுக்கறது, குடும்பத்துல சண்டையை கொடுக்கறது, சச்சரவு கொடுக்கறது, வம்பு வழக்குகள், விபத்துக்கள், சரடு சம்பந்தப்பட்டது, கணங்கள் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே அந்த குணங்கள் சம்பந்தப்பட்டது எல்லாமே கொடுக்கக்கூடியது. நண்பர்கள், பங்காளிகள், சண்டை சச்சரவு, உறவுகள் முறிவு, இது எல்லாமே கேதுவினால் வரக்கூடியது. ஏன்னா 7ஆம் இடம், 7க்கு 7. அதனால இதுலயும் நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கணும். இதுலயும் எச்சரிக்கையா இருந்துகிட்டா நிச்சயமாக கேதுவினால் கெடுபலன்கிறது குறையும். உங்க சுய சாதகத்துல கேது எங்க இருக்கார், ராகு எங்க இருக்கார், லக்னாதிபதி யார்? யா முதல்ல லக்னாதிபதி யார்? ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி எங்க இருக்கார், அதை பார்த்து கொள்ளுங்கள் தயவு செய்து. அடுத்தது கண்டிப்பாக அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி. பார்த்தீங்களா? ஜென்மத்தில் இருக்கிறதே பூரட்டாதி, சதயம், அவிட்ட நட்சத்திரம் தான். ரொம்ப கவனமா இருந்துக்கங்க. நீலக்கல் போடுங்க, இரும்பு பயன்படுத்திக்கங்க. நிச்சயமாக எதிர்கால வாழ்க்கை சிறக்கும், சிறகடிக்கு ஓடும்.